வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Arise Roby. Born to Rise and Built to Lead. இந்த தமிழ் இந்த புத்தகத்தின் நோக்கம் வலியிலிருந்து வெற்றிக்கு. தமிழ் அத்தியாயம் ஆங்கிலத்தில் பார்த்தீர்கள், இப்பொழுது தமிழில் பார்ப்போம். இந்த புத்தகம் வயது பாராமல் ஆறிலிருந்து அறுபது வயது வரை எல்லோருக்கும். ஏனென்றால் இது ஒரு புத்தகம் அல்ல, ஒரு பயணம். இது உங்களுக்கு ஒரு தீப்பொறி பாய்ச்சும். சுய விழிப்பு, நோக்கம், ஒழுக்கம், தைரியம் ஆகியவற்றை எழுப்பும். இந்த பயணத்தின் தொடக்கம் என்னுடைய வழியில்தான். நான் சிறுவனாக இருந்தபோது கடுமையான தடுமாற்ற பேச்சு பிரச்சனை. மற்ற குழந்தைகள் பள்ளி போகும்போது நான் என் வீட்டின் வெளியே இருக்கக்கூடிய அந்த கேட்டில் இருந்து பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் ஒரு குரல் மட்டும் விட்டு போகவில்லை, அதற்கான நம்பிக்கை. அந்த குரல் தான் என்னுடைய தாய். அவள் தான் எனக்கு எழுத்து, எண்ணிக்கை எல்லாம் கற்றுத்தந்தாள். ஆறு வயதில் பள்ளிக்கு சேர்ந்தேன். ஒரு தாமதமான மாணவன் இல்லை, ஒரு மீண்டும் பிறந்தவன். அதன் பிறகு வாழ்க்கை மீண்டும் ஒரு சோதனை. மூளை மின்சுடர் நோய், எபிலெப்சி, நாவை கடித்த வலி, நினைவிழந்த நாட்கள், பல முறை விழுந்ததும் எழுந்ததும். அது எனக்கு முடிவு இல்லை, மாற்றத்தின் தொடக்கம். அந்த வலி என்னை உடைக்கவில்லை, உருவாக்கியது. சிறு வயதிலேயே பெயின் டு பர்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அதுதான் இன்று இந்த புத்தகத்தின் உயிர். வலி பலமாக மாறும்போது மனிதன் பிறக்கிறான். அந்த சமயத்தில் பிறகு படிப்பு, பள்ளி, கல்லூரி எல்லாம் முடிந்த பிறகு கொஞ்சம் நிறைய படித்தவுடன் ஒரு செவன் ஸ்டேஜஸ் ஆஃப் க்ரோத் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த அனுபவத்தின் அடிப்படையில் நான் உருவாக்கியது ஏழு படிவங்கள், ஏழு ஸ்டேஜஸ். ஒன்று, விருப்பம் கண்டுபிடி, ஐடென்டிஃபை your desire. இந்த உலகத்துல எவனும் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. புத்தருக்கும் ஆசை இருந்திருக்குங்க. என்ன ஆசை? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் ஏன், என்ன காரணம், அதை கண்டுபிடிக்கணுன்ற ஒரு ஆசை இருந்ததுல, அதுவே ஒரு ஆசை தானே. இரண்டாவது, கனவு வடிமை, ட்ரீம். மூன்றாவது, ஒழுக்கம் பழகு, டிசிப்ளின். பல விஷயங்கள் நான் இந்த புத்தகத்தில் சொல்லியிருந்தாலும் டிசிப்ளின் அப்படின்ற ஒரு விதத்துக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன். ஏன்னா it is not habits, character, behaviour, attitude, adversity, resilience, consistency, இது எல்லாத்த விட டிசிப்ளின். நம்ம ஏபிசிடி லெட்டர்ஸ் கொடுத்து கூட அந்த டிசிப்ளின்ற வார்த்தைக்கு நூறு அப்படின்ற வரும். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா தினமும் செயல்படை, எல்லா விஷயத்தையும் you should have the drive. ஏழாவதாக தன் விதியை உருவாக்கு. வேற யாரும் நம்ம விதியை உருவாக்க முடியாதுங்க, நாம நம்மளே தான் அதை செயல்படணும். இது வெறும் வாழ்க்கை பாடம் அல்ல, ஒரு வாழ்க்கையை மீண்டும் உருவாக்குவது.
தன்னுடைய வாழ்க்கையை படைப்பதற்கு அந்த பயணத்தில் பல வழிகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து பல வெற்றிகளை குவிப்பது. இப்போது தான் கூற நான் விரும்புவது ஒன்று. இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம குழந்தைங்கள்லாம் இருக்காங்கல்ல, கூகுளாக இருக்கட்டும், யூடியூப்பு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து சோஷியல் மீடியா மூலமாகவும் இந்த இன்டர்நெட் மூலமாகவும் கிடைக்கிறது. அவர்கள் அறிவை கற்கிறார்கள், ஆனால் மனதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். என்னதான் அதிகபட்சமாக வெஸ்டர்ன் மாடல் ஆஃப் எஜுகேஷனில் STEMS math science, technology, engineering, mathematics, இல்லைன்னா சோஷியல் மொபிலிட்டி, அனாலிட்டிக்ஸ், கிளவுட் இதெல்லாம் இருந்தாலும் நம்முடைய இந்தியா அப்படின்றது இருக்குது. ஸோ மேட் இன் இந்தியா விட இந்தியாவா, இந்தியா மேட் இன் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, மேக் இன் இந்தியா. அதே மாதிரி இந்த Arise Model நம்முடைய பிள்ளைகளுக்காக, நமக்குன்னு இருக்கிற கலாச்சாரம், நம்ம கலாச்சாரம், அது இல்லாமல் பாரினிலே உலக அரங்கில் அவர்களுக்கு நிகராக எழுந்து நிற்கும் வாடியாக இந்த Arise Model இருக்கும். இந்த அரைஸ் அப்படின்ற பொழுது இது ஒரு அக்ரானிம் அப்படின்றத மட்டும் கிடையாது, இதுக்குள்ளார இருக்கிறது நிறைய விஷயங்கள். A for arts, R for research, I for ideology, S for science, E for entrepreneurship. என்னங்க அப்போ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒன்று வந்துச்சு அதை சொல்லலை அப்படின்றீங்களே? கண்டிப்பாக நம்ம எதையும் நம்ம விட்டுடக்கூடாது. வாழ்க்கையை வந்து learning is a continuous process. So learn, unlearn, relearn தான். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை தான் நம்ம கற்றுக் கொடுக்கணும். முன்பெல்லாம் பார்த்தோன்னா மதிப்பெண்களை பொறுத்தே அவர்கள் நிர்ணயிக்கப்பட்டார்கள். அந்த காலங்கள் போய் பெற்றோர்களும் மாணவர்களும் ஆசிரியர்களும் இவங்க எல்லாம் நினைவில் கொள்ள வேண்டியது, மதிப்பெண்கள் அவர்களை உருவாக்கப் போவது கிடையாது. இனி வர காலகட்டங்கள் வேறு. அதற்குத்தான் இந்த Arise Model. இதில் பார்த்தீங்கன்னா அவர்களை வேறு ஒரு காலகட்டத்திற்கு வேறு டைமென்ஷனில் அவங்கள கொண்டு போக முடியும். இதுதான் எதிர்காலத்தின் கல்வி முறை. இது ஒரு மாணவனை மட்டும் உருவாக்காது, ஒரு முன்னோடியை உருவாக்கும். எனவே நினைவில் வை, விருப்பம் திசை கொடுக்கும், கனவு நோக்கம் தரும், ஒழுக்கம் அதை நிஜமாக்கும். விதி காத்திருக்காது, அதை நீ உருவாக்க வேண்டும். நீ பிறந்தது வாழ்வதற்கல்ல, உயர்வதற்காக. You are born to rise and built to lead. Yes my dear friends, என்னால் முடிந்தது. என் வலியிலிருந்து நான் மீண்டும் பிறந்து மீண்டும் ஒரு வளர்ச்சி அடைந்தேன் என்றால் உங்களால் ஏன் முடியாது? ஒவ்வொருக்கும் இருக்கக்கூடிய வழிகள் அவரவருக்குத்தான் தெரியும். ஆனால் அந்த வழிகளை கொண்டு நாம் நொடிந்துவிடக்கூடாது அப்படின்றது தான் இந்த புத்தகத்தில் நம்ம பார்த்தோம்னா டோட்டலாக ஒரு செவன் சாப்டர்ஸ். அதில் ஃபஸ்ட்டே சொல்லக்கூடியதை நான் வந்து இன்னர் mindset தான் முக்கியம். நம்மளுடைய mindset, நம்ம mindset எப்படி இருக்கோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அதற்கே வந்து ஒரு எழுபது பக்கங்களில் அதில் ஃபுல்லாகவே நம்ம பசங்களை, குழந்தைகள் எல்லோருமே சரி, kids, parents, professionals, entrepreneurs, every one எல்லாருக்குமே தேவையானவற்றை அந்த முதல் சாப்டர்லேயே அடங்கும். அடுத்து போக போக ஒவ்வொரு சாப்டர்ஸ்லேயும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன கற்றுக்கணும், அடுத்து கடைசி இதில் கண்டிப்பாக ஆளுமை பண்பு எப்படி இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் பல விஷயங்கள், வேலை கிடைத்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அலுவலக அரசியல், அதற்காக அவர்கள் தங்களை எப்படி ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த புத்தகமானது born to rise built to lead அப்படின்னு சொல்லுறது சாதாரண ஒரு புத்தகம் அல்ல. இந்த Arise Model அப்படின்ற புத்தகத்தில் உள்ள இந்த அரைஸ் உங்களுக்கு வாசிக்கும் பொழுது பல விஷயங்கள் தெரிய வரும். இந்த ஆடியோவில் கேட்டதுக்கு மிக்க நன்றி.